ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு நடுக்கம், ஏன் எனக்கு என்னாச்சு? ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு? ஹே, இந்த நொடி உனக்குள் விழுந்தேன், இன்று சுகம் உன்னில் உணர்ந்தேன், கால் விரலில் வெட்கம் மலர்ந்தேன் பறந்தேனோ. நேற்று வரை ஒழுங்காயிருந்தேன், உன்னை கண்டு கிறுக்காய் அலைந்தேன், ராத்திரியில் உறக்கம் தொலைத்தேன் கலைந்தேன். ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு நடுக்கம், ஏன் எனக்கு என்னாச்சு? ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு? சம்மதமா சேலை போர்வை போத்திக் கொண்டு நீ தூங்க, சம்மதமா வெட்கம் கொண்டு ஏக்கம் கூட்டிட, சம்மதமா என்னை உந்தன் கூந்தலுக்குள் குடியேற்ற, சம்மதமா எனக்குள் வந்து கூச்சமூட்டிட, கட்டிக்கொண்டு கைகள் கோர்த்து தூங்க சம்மதம், உன்னை மட்டும் சாகும்போது தேட சம்மதம், உள்ளங்கையில் உன்னை தாங்கி வாழ சம்மதம், உன்னை தோளில் சாய்த்து கொண்டு போக சம்மதம். ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு நடுக்கம், ஏன் எனக்கு என்னாச்சு? ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு? காதல் எனும் பூங்காவனத்தில் பட்டாம்பூச்சியாவோமா? பூக்கள் விட்டு பூக்கள் தாவி மூழ்கி போவோமா? காதல் எனும் கூண்டில் அடைந்து ஆயுள் கைதியாவோமா? ஆசை குற்றம் நாளும் செய்து சட்டம் மீதம்மா? லட்சம் மின்னல் தோன்றும் காட்சி உன்னில் காண்கிறேன், காதல் கொண்ட கோதை தன்னை நேரில் பார்க்கிறேன். எந்த பெண்ணை காணும் போதும் உன்னை பார்க்கிறேன், உன்னை காதல் செய்து காதல் செய்தே கொல்ல போகிறேன். ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு நடுக்கம், ஏன் எனக்கு என்னாச்சு? ஏன் எனக்கு வியர்வை, ஏன் எனக்கு பதட்டம், ஏன் இந்த மேல் மூச்சு?